அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, குழந்தைகளே, நாம் ஒழுக்கத்தை பற்றி தொடராக நாம் பேசி வருகிறோம். பெற்றோர்களுக்கு எப்படி நன்மை செய்ய வேண்டும்? ஒன்று, பெற்றோரிடத்தில் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மூன்றாவது, அவர்கள் சொல்வதை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நான்காவது, அவர்களுக்கு எதிராக அல்லது அவர்களுடைய குரலுக்கு மேல் நமது குரலை உயர்த்தாமல் இருக்க வேண்டும். ஐந்தாவது, அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அனைத்திலிருந்தும் அவர்களை பாதுகாக்க வேண்டும். இது போன்று நாம் பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது எவ்வளவு பெரிய செயல் என்று தெரியுமா? நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், உஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு எதையும் இணை வைக்க கூடாது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தையருக்கு நன்மை செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு முறை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான அமல் எது கேட்டபோது தொழுகையை குறித்த நேரத்தில் தொழுவது என்று கூறினார்கள். பிறகு எது என்று நான் கேட்டேன். தாய் தந்தையருக்கு நன்மை செய்வது என்று கூறினார்கள். அப்போ தனக்கு அடுத்ததாக அனைத்து நல்ல காரியங்களும் எது என்று பார்த்தால் பெற்றோர்களுக்கு நன்மை செய்வது என்பதை அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நாம் நல்லதை செய்தால், நன்மை செய்தால், இம்மையிலும் மறுமையிலும் நாம் நல்லவர்களாக, சிறந்தவர்களாக, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நன்மக்களாக நாம் மாறலாம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி வைப்பானாக. வாஹை தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.